அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் பேசப்போவது உங்கள் உடலை நோய்களிலிருந்து குணப்படுத்த ஒரு அற்புதமான வழியைப் பற்றி. ஒரு நாள் உணவோ தண்ணீரோ இல்லாமல் இருக்கும் இந்த முறை உங்கள் கல்லீரலை சுத்தப்படுத்தி, செல்களை புதுப்பித்து, மூளைக்கு அற்புதமான தெளிவைத் தரும். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு முஸ்லிம்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட இந்த முறை இன்று விஞ்ஞானிகளாலும் ஆச்சரியத்துடன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த மாயாஜாலம் என்ன? உலர் நோன்பு, ட்ரை ஃபாஸ்டிங். இதைக் கேட்டு அதிர்ச்சியடைய வேண்டாம். இதைப் பற்றி ஆழமாக பார்ப்போம். டாக்டர் எரிக் பெர்க் கூறுகிறார், உலர் நோன்பு உடலின் செல்களை சுத்தப்படுத்துவதற்கு மிகவும் சக்தி வாய்ந்த வழி. காலையில் சூரிய உதயம் முதல் மாலை சூரிய மறைவு வரை ஒரு நாள் மட்டும் உணவையும் தண்ணீரையும் தவிர்க்கவும். இது மூன்று நாள் நீர் நோன்புக்கு சமமானது. மூன்று நாட்கள் தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அது ஒரு தவறான கருத்து மட்டுமே. உடலில் உள்ள கொழுப்பு எரியும் போது அது தண்ணீரை உற்பத்தி செய்கிறது. எனவே பனிரெண்டு மணி நேரம் தண்ணீர் குடிக்காமல் இருந்தாலும் உங்களுக்கு எதுவும் ஆகாது. இதன் நன்மைகள் என்ன? முதலில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி பெருமளவு உயரும். கல்லீரலும் சிறுநீரகங்களும் ஓய்வெடுக்கும். ஏனெனில் உங்கள் உடல் எப்போதும் தண்ணீர் குடித்து நச்சுகளை வெளியேற்ற முயற்சிப்பதற்கு பதிலாக இங்கு அவற்றுக்கு ஒரு இடைவெளி கிடைக்கிறது. பின்னர் மூளை செல்கள் புதுப்பிக்கப்படும், மனத்தெளிவு அதிகரிக்கும், வீக்கம் குறையும், உடலில் உள்ள நச்சுகள் நீங்கும். இரவில் தூங்கும் போது கூட இந்த நோன்பின் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு நபி சல் இந்த முறையை பின்பற்றினார்கள். வாரத்தில் திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகளில் நோன்பு நோற்றார்கள். அப்போது விஞ்ஞானம் இதன் நன்மைகளை நிரூபிக்கவில்லை. ஆனால் அவர்கள் பின்பற்றினார்கள். ஏனெனில் படைப்பாளர் தனது படைப்புக்கு எது நல்லது என்பதை அறிவார் என்று அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. உனக்காக நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது, உனக்கு முன் இருந்தவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போல உனது கவனத்தை உயர்த்துவதற்காக என்று அல்லாஹ் கூறினான். ஆனால் இன்று என்ன நடக்கிறது? மருந்து தொழிற்சாலைகள் நோன்புக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்றன. இது தீங்கு விளைவிக்கும், இதய நோய்களை ஏற்படுத்தும் என்று கூறுகின்றன. இவை அனைத்தும் ஒரு அஜெண்டாவின் பகுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மருந்து சந்தையின் மதிப்பு ஒன் பாயிண்ட் ட்ரில்லியன் டாலர்கள். அவர்களுக்கு லாபம் தேவை. அதற்கு உங்களை நோயாளியாக வைத்திருக்க வேண்டும். மருந்துகளின் பக்க விளைவுகள் அவர்களுக்கு பிரச்சனை அல்ல. ஏனெனில் அது அவர்களுக்கு மேலும் பணம் தரும். ஆனால் உண்மையான சிகிச்சைக்கு பணம் செலவாகாது. அல்லாஹ் படைத்த எல்லா தாவரங்களிலும் உங்கள் நோய்களுக்கு மருந்து உள்ளது. ஆனால் இந்த தகவல்கள் திடீரென மறைந்து விடுகின்றன.
இயற்கை சிகிச்சையாளர்களை இந்த ட்ரில்லியன் டாலர் தொழிற்சாலை தாக்குகிறது. ஏனெனில் அவர்களுக்கு நெறிமுறையோ அல்லாஹுவின் பயமோ இல்லை. உங்கள் உடல் ஒரு அற்புதம். அதை குணப்படுத்த உலர் நோன்பு போன்ற இயற்கை வழிகளை பயன்படுத்துங்கள். ஒரு நாள் முயற்சித்துப் பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்களே காண்பீர்கள்.